அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்பில் இன்றைக்கி என்ன தலைப்புனா, வாக்கு வன்மை ஏற்படக்கூடிய மந்திரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஒரு தொழில் வாயால் பொழைக்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் நமக்கு வாக்கு வன்மையும் வாக்கு சித்தியும் நமக்கு கண்டிப்பாக தேவை. சொல்கிற வாக்கு பழிக்கணும். அப்படி பழிச்சாதான் நமக்கு கிளைண்ட் வந்து திருப்பி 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 வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்னதான் வந்து 1000 வித்தையில் கற்று வச்சுக்கிட்டு அது உங்களுக்கு பலன் அளிக்கலைன்னா அது வேஸ்ட்டு. நமக்கு அர்ஜென்ட்டுக்கு உதவாத எந்த வித்தையாக இருந்தாலும் நமக்கு அது பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால் நம்ம எந்த தொழில் பண்ணுறதா இருந்தாலும் வாக்கு வன்மை வேணும். அந்த வாக்கு வன்மையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிலருக்கு இயற்கையாகவே வந்து இந்த வாக்கு வன்மை இருக்கும். அவங்க எதை சொன்னாலும் டக்குன்னு பழிச்சிரும். ஒரு ஒரு வாரத்துலேயே நடந்துடும், மறுநாளில் நடக்கும், அந்த மாதிரிலாம் நடக்கும். சிலருக்கு நல்லது சொன்னால் மட்டும்தான் பழிக்கும். நீ நல்லா இருப்ப போ அப்படின்னா பழிச்சிரும். அதே வாயி தனக்கு ஒரு ஆபத்துன்னும் போது மற்றவங்களை வந்து சபிக்கிறாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது போ அப்படின்னு நீங்கள் திட்டுறீங்கன்னா அது பழிக்காது. சிலருக்கு கெட்டது மட்டும்தான் பழிக்கும், நல்லது பழிக்காது. அந்த மாதிரி ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான வாக்கு வன்மைகள் இருக்குது. அதனால் நமக்கு பொதுவாகவே வந்து நமக்கு சொல்கிற வாக்கு வந்து நமக்கு நல்லபடியாக பழிக்கணும், கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் வந்து நீங்கள் செய்யக்கூடாதவை வந்து என்னன்னா, மாந்திரிக தொழில இருந்துக்கிட்டு இந்த அருள்வாக்கு சொல்கிற ஆட்கள்லாம் தயவு செஞ்சு அபசகனமான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது. நடக்காது, முடியாது, போவாது அப்படின்ற எண்ணங்களும் வரக்கூடாது, வார்த்தைகளாலையும் சொல்லக்கூடாது. பொதுவாகவே நம்ம ஒரு அருள்வாக்கு, மாந்திரிகம், ஜோதிடம் சொல்கிற ஆட்களுக்கு அதிகமாகவே மன உளைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்கும். தூக்கம் வராமல் ஊரில் வெளியூரில் நடக்கிறதெல்லாம் நம்ம மனசில் போட்டு குழப்பிட்டு கிடக்கும். கிரகங்கள் வந்து நமக்கு வசப்பட்டுடுச்சுன்னா நம்ம மூளையை போட்டு குழப்பி சாரா புழிஞ்சு எடுத்து தூக்கி கடாச்சிட்டு போடுவோம் நம்மள. அதே மாதிரி தான் வாக்குக்கும். நம்ம ஒரு தெய்வத்தை உடம்புல ஏற்றி வச்சுட்டிங்கன்னா அதுக்கு படாத பாடு படணும். நிறைய பேர் அசால்ட்டாக வந்து கேட்குறீங்க, அருள்வாக்கு சொல்லணும், அருள்வாக்கு சொல்லணும்னு. அருள்வாக்கு சொல்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட பின் விளைவுகளை பற்றி யாருமே சொல்கிறது கிடையாது. புரியுதா? இப்போது நம்ம வந்து அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்குது. தூக்கத்தை தொலைச்சே ஆகணும். நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிறைய மருளாடுறவங்க, ஏன் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிம்மதியான தூக்கம் இருக்காது. நீ எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறியோ அந்த அளவுக்கு தூக்கத்தை தொலைச்சாகணும். அதுக்கு நீ சம்பாதிக்காமல் இருக்கணும்னு சொல்லலை. இயற்கையாக வந்து நமக்கு நிறைய விஷயங்களை இழந்தாகணும். இதுலேயும் வாயை வச்சுக்கிட்டு அதுலேயும் வாயை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குடும்பம், நம்ம தொழில், அதை மட்டும்தான் பார்க்கணும்.
இன்னொரு குடும்பத்தையும் நம்ம எதிர்பார்த்துட்டு போகக்கூடாது. பொதுவாகவே இந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத ஆசைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம கடந்து போகணும். மெயின் வாக்கு வன்மை நமக்கு ஏற்படணும் அப்படின்னால் அபசகனமான வார்த்தைகளோ கெட்ட வார்த்தைகளோ, அது மட்டும் இல்லாமல் நம்ம சில விஷயங்கள் மற்றவங்களை வந்து திட்டக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் மாந்திரிகத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மற்றவங்களை வந்து திட்டுறதோ போகிறதோ பண்ணுறீங்க அப்படின்னால் அது சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காமல் போகும். நீங்கள் என்ன இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி நடந்தே தீரும். அதனால எவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கலைகளை கற்றுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பக்குவப்படுத்திக்கணும். நம்ம வார்த்தைகள் பேசுகிறத விட மௌனமாக இருந்து செயலில் செஞ்சுட்டு போயிடணும். புரியுதா? அதை விட்டுட்டு நான் வந்து உன்னை அழிச்சிருவேன், ஒழிச்சிருவேன், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு சொல்லக்கூடாது. நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால், உங்களுக்கு வித்தைகளே தெரிஞ்சிருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் உங்களை தொல்லை பண்ணுறாங்களா அவங்கள ஒதுக்கி விடுங்க, அழிக்காதீங்க. திருப்பி அது நமக்கு நடக்கும். அதனால் இந்த கலைகளை பொறுத்தளவுக்கு கோபங்கள் வரவே கூடாது. கோபம் இல்லாமல் நம்ம பக்குவப்படுத்திக்கணும். கோபம் மனுஷனுக்கு வரணும், அதை எப்படி நம்ம பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த தொழிலில் நிலச்சி நிற்க முடியும். எதுக்காக நான் இந்த வாக்கு வன்மையை எடுத்துட்டு கோபத்தை பற்றி பேசுறேன்னா, கோபங்கள் நமக்கு தூண்டும் போது தான் நாவுல கெட்ட வார்த்தைகள் வருது, அபசகனமான வார்த்தைகள் வருது. நமக்கு எதனால நமக்கு தூண்டுதோ அதை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம சில விஷயத்துல பக்குவப்பட்டுடலாம். நமக்கு பிடிக்காத இடத்துல ஒதுங்கிருங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதே போல மாந்திரிகம், அருள்வாக்கு, நம்ம இந்த மாதிரி மர்ம மாந்திரிகம் யார் எது செஞ்சாலுமே உறவுகள் கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க. பொண்டாட்டி பிள்ளைகளை தவிர மற்ற உறவுகள் எல்லாமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை விட்டு அறுந்து போயிடும். புரியுதா? எனக்கு அவங்க வேணும் இவங்க வேணும்லாம் நீங்கள் நினைக்கவே முடியாது. அதெல்லாம் உங்களை விட்டு அறுந்து போயிடும். அது ஏதாவது ஒன்று வேணும்னா ஏதாவது ஒன்று இழந்து தான் ஆகணும். உறவுகள் நல்லா தெரிஞ்சு கேட்டு பாருங்க. நல்லா வித்தைகள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொந்த பந்தங்கள் இருக்காது, விலகி போயிடும். கூட பழகுற உறவுகளே இருக்காது, விலகி போயிடும். நிரந்தரமான நட்புகள் கிடைக்காது. புரியுதா? இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை அருள்வாக்கு எப்படி சொல்லலாம்னு சொல்லுவாங்க, அதோட பின்விளைவுகள் யாருமே சொல்லவே மாட்டாங்க. புரியுதா? அதனால சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, வாக்கு வன்மையை ஏற்படுத்திக்கோங்க. நம்ம வாக்குல தெய்வ கடாட்சத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னால் உங்களுக்கு அந்த அபசகனமான வார்த்தைகளே வராது. நல்ல விஷயங்களுக்கு மட்டும் உங்களுக்கு அது கை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம மேலே ஏறிக்கணும். நம்ம மேலே ஏறிக்கிட்டு மற்றவங்களை நம்ம தூக்கி விடும் போது நமக்கு அது சிறப்பாக தெரியும். நம்ம உதவி செய்யும் போது நம்ம உயர்ந்த இடத்துல இருந்தோன்னா அது உதவி நீங்கள் யாருக்காவது பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவன் உயர்வாக நினைப்பான்.
அதை விட்டுட்டு நம்மளே வந்து கொஞ்சம் கீழே இறங்கி நம்ம மற்றவனுக்கு உதவி பண்ணும்போது இப்போ இருக்கிற கலியுகத்தில் அவன் உதவி வாங்குறதுக்கு கேவலமாக பார்ப்பான். நம்ம ஃபஸ்ட்டு இந்த தொழிலில் நிற்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களை நிற்க வைக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு நமக்கு வாக்கு வன்மை ஏற்படுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் அரிசி திப்பிலி அப்படின்னு விற்கும். அரிசி திப்பிலி நாட்டு மருந்து கடையில் விற்கும். அது கூட என்ன பண்ணுங்க, ஒரு தேன் பாட்டில், நல்லா சுத்தமான தேன் பாட்டில், தேன் சுத்தமான தேன் இருந்தால் தேன், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 20 ரூபாய்க்கு நல்லா சுத்தமான தேன் பாட்டில் இல்லை விலை உயர்ந்த தேன் கூட வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு அரிசி திப்பிலி ஒரு 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, நிறையா இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க, அந்த தேன் பாட்டிலில் போட்டுருங்க. புரியுதா? தேன் பாட்டிலில் போட்டுட்டு அதில் டெய்லியும் ஒன்று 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 அப்போ அந்த தேனில் போட்டிங்களா, அதை எடுத்து டெய்லியும் ஒன்று ஒன்று வாயில் வச்சு அடைச்சி வச்சுக்கோங்க. வாயில் வச்சு லைட்டாக ஒரு கடி கடிச்சு அடைச்சி வச்சுக்கோங்க. லைட்டாக வாயில் வைக்கும்போது நாக்கு விறு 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 விறுன்னும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். வாயில் வச்சுக்கோங்க. நம்ம வாய், நாக்கு, குடல் அது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திடும். புரியுதா? நீங்கள் வாக்கு சொல்ல உட்காடுறீங்கன்னா கூட லைட்டாக வாயில் வச்சு கடிச்சிட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு வாக்கு வந்து நல்லா சரளமாக ஒடியாரும், தடைப்படாது. நமக்கு யாராவது எதிரில் உட்காந்து நம்ம வாக்கை கட்டுறாங்கன்னா கூட கட்ட முடியாது, கட்டு எல்லாத்தையும் அறுத்துக்கிட்டு ஒடியாந்துரும். நமக்கு வாக்கு கட கட கடகடன்னு அடித்து தும்சம் பண்ணிடும். அதனால இதை நீங்கள் வாயில் வச்சுக்கிட்டு சொல்லலாம். ஆனால் டெய்லியும் வந்து அதை செய்யாதீங்க. அது ரொம்ப சூடுன்றதுனால நம்ம ஏதாவது உடம்பு ஹீட்டை கொடுத்துரும். அதனால தான் தேனில் கலந்து சாப்பிட சொல்கிறேன். இருந்தாலும் நீங்கள் அதில் வாயில் வச்சுட்டு நான் சொல்கிறக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் ஒரு 108 இல்லை 1008 இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. நமக்கு சொல்கிற வாக்கு பர்ஃபெக்டாக வந்து நமக்கு நடக்கும். புரியுதா? நம்ம அதை பற்றி பயப்படவே வேண்டாம். இது வந்து சரஸ்வதியோட மந்திரம் தான். நமக்கு சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் முகத்துலேயும் இருக்கணும், நாவுலையும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். புரியுதா? இதை நான் இப்போ இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் சரஸ்வதி வாக் விலாசினி, என்னுடைய நாவின் மேல் விளையாடுக மூகாம்பிகையே. ஓம் ஸ்டீம் ஹ்ரீம் பிரம்ம புத்திரியே நமக. இந்த மந்திரத்தை ஒரு 9 நாள் நீங்கள் சொல்லலாம். புரியுதா? 9 நாள் கரெக்டாக சொல்லுங்கள். இதை வந்து காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் நீங்கள் தொடர்ந்து 9 நாள் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். 9 நாள் 1008 சொல்லலாம். இல்லை ஒரு ஒரு நாளைக்கும் காலையில் 1008 சாயந்தரம் 1008 கூட நீங்கள் மந்திரம் ஒரு போடுங்க. உங்களுக்கு வாக்கு வன்மை நின்று பேசும். எதிரில் இருக்கிறவங்கள பிரம்மாண்டமாக யோசிக்க வச்சிருப்பா, என்னடா இது பக்கத்தில் இருந்த மாதிரி வாக்கு சொல்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு நமக்கு அவங்கள வசீகரிக்கும். நம்ம எதிரில் உள்ளவங்கள வசீகரித்து நமக்கு சரண்டர் ஆக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு இது வாக்கு வன்மையை கொடுக்கும். இன்னொரு தடவை அந்த மந்திரத்தை சொல்கிறேன்.
ஓம் சரஸ்வதி வாக் விலாசினி, என்னுடைய நாவின் மேல் விளையாடுக மூகாம்பிகையே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் பிரம்மபுத்திரியே நமக. இதுக்கு படையல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுள் பொரி கடலை, தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம். இதில் வந்து இன்னொன்று என்ன பண்ணுங்க, மஞ்சள் குங்குமம். வீட்டில் சரஸ்வதி ஃபோட்டோ இருந்தால் சரஸ்வதி ஃபோட்டோ வைங்க. அப்படி இல்லைனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி வச்சு அதில் மந்திரத்தை அந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறீங்களா அதை பார்த்து மந்திரம் சொல்லி 9 நாளும் அதை பார்த்து மந்திரம் சொல்லிட்டு 10வது நாள் என்ன பண்ணுங்க, அதை தினமும் நெத்தியில் எடுத்து வச்சுக்கிட்டு யாராவது கிளைண்ட் வராங்கன்னா நெத்தியில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு முகவசீகரணமும் ஆகும், வாக்கு வன்மையும் ஏற்படும், ஜனத்தையும் வந்து உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். சரியா? இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.